வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய அந்திக்கால மோகம் அத்தியாயம் 2. அவளது பெற்றோர்கள் தங்களது கடைசி மகளான அவளுக்கு கனகதுர்கா என்று செல்லமாக தான் பெயர் வைத்திருந்தனர். பள்ளிக்கூட நாட்களிலே அவள் தன் பெயரை துர்கா என்று சுருக்கி கொண்டாள். அதனால்தான் அப்படி எதற்கெடுத்தாலும் சற்றென்று மூக்குக்கு மேல் கோபம் வந்துடுதா கொஞ்சம் எப்படி அரவிந்தன் அவளது தீர்க்கமான முதுகை நிமிண்டி விளையாடுவது வழக்கம். அவளுக்கு சற்றென்று கோபம் வரும் இயல்பு இருந்தது. ஆனால் தனது ஆத்திரத்தையும் மனதில் ஏற்பட்ட எரிச்சலையும் அவள் தன் பெற்றோர்களிடம் காட்டிக்கொண்டதில்லை. தகப்பனை விட தாயிடம் பயம் அதிகம். சிறு பிராயத்திலிருந்தே அவளால் அடக்கி ஆளப்பட்டவள். பெற்றோரிடம் காட்ட முடியாத தன் உணர்ச்சி கொந்தளிப்புகளை அன்பு காட்டி அவளை ஆதரித்த கணவனிடமே சில சமயம் அவள் வெளிப்படுத்துவதுண்டு. 4 மணிக்கு தயாராக இரு, வெளியே போகலாம்னு சொன்னீங்க, 6 மணிக்கு வந்தால் என்ன அர்த்தம்? தன்னை வெளியே அழைத்து செல்ல காருடன் வந்து நிற்கும் கணவனிடம் எரிந்து விழுந்தாள். இதை பார் துர்கா, நான் ஒரு வைத்தியன், அதுவும் சொந்தமாக தொழில் நடத்துகிறவன். 2 நர்சிங் ஹோமுக்கு ஸ்பெஷலிஸ்டாக பணிபுரிகிறவன். திடீரென்று ஒரு அவசர கேஸ், அறுவை சிகிச்சை செய்தாகணும், உடனடியாக வரணும்னு டாக்டர் அம்பீசன் கூட கூப்பிட்டார். என் கிளினிக் கேஸுகளை அப்படியே உதவி டாக்டரிடம் விட்டுவிட்டு ஓடினேன். பேஷண்ட்டு நிலைமையை கவனிக்க கொஞ்ச நேரம் அங்கே தங்கி இருந்துட்டு உன்னை காக்க வச்சிருக்குமேனு நினைப்பில் இங்கே ஓடி வரேன். என் வேலையை பற்றி நினைச்சு பார்க்க மாட்டேங்கிறியே. சரி சரி ஏறிக்கோ, எங்கே போகணும்னு ஆசைப்படுறியோ அங்கேயெல்லாம் கூட்டிகிட்டு போக தயார். அரவிந்தன் கொஞ்சமும் நிதானத்தை இழக்காது பொறுமையாக அவளிடம் பேசுவது வழக்கம். கோபம் இருக்கிற இடத்தில் குணம் இருக்குமாங்க. கனகதுர்க்கைன்னு உனக்கு பேர் வச்சுருக்காங்க இல்லையா? அந்த கனகம் என்கிற முன்பகுதியைப் போல என்னை பொறுத்தவரை நீ தங்கமானவ. கனகதுர்காவை பணிகிறவர்களுக்கு அதிர்ஷ்டம் பொங்குமாம். அதனாலேயோ என்னவோ நீ என் வாழ்க்கையிலே புகுந்த பின்னர் இந்த நகரத்திலே மிகவும் பிரபலமான நர்சிங் ஹோம்கள் எல்லாம் என்னை அழைத்து உதவி கேட்கும் அளவுக்கு நான் ஒரு சிறந்த அறுவை சிகிச்சை நிபுணனாகிட்டு வரேன். நீ என்னை அழிக்க வந்த திருமகள் என்று அடிக்கடி அவளை செல்லமாக கொஞ்சுவான். உண்மையில் அவள் கணவன் ஒரு சிறந்த அறுவை சிகிச்சை நிபுணனாக உருவாகி கொண்டு வந்தான். அவன் ஆரம்பித்திருந்த சொந்த கிளினிக்கிலும் அவனுக்கு நிறைய வருவாய் வந்து கொண்டிருந்தது. அவள் தாய்மை அடைந்த போதுதான் சொன்னான், நாம் இருவரும் சிரமப்பட்டு சிக்கனமாக வாழ்ந்து சேமித்து வச்சிருக்கிற பணத்துடன் கொஞ்சம் வங்கியில் கடன் தொகை எடுத்து புஷ்பா காலனியில் ஒரு சிறு வீடு வாங்க உத்தேசித்திருக்கிறேன். நம் குழந்தை ஓடி ஆடி விளையாட ஒரு சிறு தோட்டம் தேவை, காரை வைக்க கராஜ் தேவை. இந்த சின்ன குடியிருப்பு பகுதி நமக்கு இனி சரிப்பட்டு வராது. அதை கேட்க அவளுக்கு மகிழ்ச்சியாக தான் இருந்தது. அதைவிட அவன் செய்த காரியம் அவளுக்கு தாங்கொண்ணாத சந்தோஷத்தை தந்ததும் உண்மையே. கர்ப்பிணி மனைவியை காரில் ஏற்றிக்கொண்டு அந்த புதிதாக உருவாகி கொண்டிருந்த புஷ்பா காலனியில் தான் தேர்ந்தெடுத்து விட்டிருக்கும் வீட்டை அவளுக்கு காட்டினான்.
அதன் அமைப்பு பிடிக்காவிட்டால் கான்ட்ராக்டரிடம் சொல்லி அதே காலனியில் விலைக்கு விற்க இருந்த இன்னொரு வீட்டை வேண்டுமானாலும் வாங்கி கொள்ளலாம். வீடு அவளுக்கு பிடித்திருக்க வேண்டும். அது மிகவும் அவசியம். ஏனென்றால் அந்த வீட்டை அவள் பெயருக்கு எழுதி வைக்கப் போகிறான். அவனை திருமணம் செய்து கொண்டு ஒரு குழந்தையை பெற்று தரப்போகும் தன் இனிய மனைவிக்கு அவன் தரப்போகும் முதல் பரிசு வீடு என்ற போது அவள் உணர்ச்சி வசப்பட்டு அவனது கையை அழுத்தமாக பற்றி கொண்டபடி புதிதாக கட்டப்பட்ட நிலையிலிருந்த அந்த வீட்டுக்குள் அவனுடன் ஜோடியாக நுழைந்தாள். காலனியில் அது முதல் வீடாக கடைகளுக்கும் நெடுஞ்சாலைகளுக்கும் பல வசதிகளுக்கும் அருகே இருந்த காரணத்தினால் முதலில் அவளுக்கு அந்த இடம் பிடித்துவிட்டிருந்தது. திருவல்லிக்கேணியில் நெருக்கமான சந்து போன்ற சதாசிவன் தெரு ஓட்டுக்கூரை வீட்டில் பிறந்து வளர்ந்த ஆளான அவளுக்கு திருமணத்திற்கு பின் வசித்த அந்த சிறு பிளாட்டுக்கு பின் அந்த வீடு அரண்மனை போல பிரமிக்க செய்தது. அதன் அமைப்பு ரொம்பவும் பிடித்து விட்டிருந்தது. உள்ளடங்கிய குளியலறைகள் கொண்ட 3 படுக்கை அறைகள், விஸ்தாரமான சமையலறை, சாமான் வைக்க ஒரு சிறு அறை, அதன் பக்கத்தில் பூஜை அறை, தடுப்பு செய்த சாப்பாட்டறை, முன்னறைகள் கம்பி போட்ட பாதுகாப்புடன் பின்பக்கம் பெரிய வராந்தா, அங்கே துணி துவைக்க, பாத்திரம் துலக்க, மாவரைக்க என்று பல வசதிகள். பின்பக்கத்து தோட்டத்திலே துளிர் விட்டு கொண்டு இருந்த வேப்பங்கன்று, அதற்கு சற்று தொலைவில் எலுமிச்சை செடி, ஆழமான கிணறு, சுற்றுச்சுவர், கார்பரேஷன் தண்ணீரை இறைக்க பம்ப் செட்டு, முன்பக்கம் பெரியதொரு வராந்தா, படியில் இறங்கினால் கேட்டு வரை பரவி நின்றதொரு தோட்டம், அதன் ஒரு பக்கத்திலே கார் நிற்க கரேஜு, பின்பக்கம் வேலையாள் தங்கியிருக்க ஒரு சிறு அவுட் ஹவுஸ். ரொம்ப பணம் பிடிக்குமே, பெரிய பங்களா மாதிரி இருக்கே. குட்டி பங்களா எல்லாம் 2.5 கிரவுண்டுக்குள்ளேயே அமைந்துள்ள புது மாடல் கட்டடங்கள். உனக்கு பிடிச்சிருக்கா? பணத்தை பற்றிய கவலை உனக்கு தேவையில்லை. ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ இது நாளைக்கே உனக்கு என் பரிசாக உன் பெயரில் வாங்கப்பட போகிறது. அதற்கு ஆவணம் செய்ய வீட்டை கட்டிய கான்ட்ராக்டரிடம் வக்கீலிடமும் ஏற்பாடு செய்ய வேண்டும். இன்னும் ஏதாவது சீர்திருத்தங்கள் செய்ய வேண்டுமென்றால் தோன்றினால் சொல்லு. அப்பொழுதுதான் அவளுக்கு அந்த ஆசை வந்தது. யானை தன் தலையில் மண்ணை வாரி போட்டு கொள்ளும் என்பார்களே, அவளோ அவளது வாழ்க்கையை அலங்கோலப்படுத்தி கொள்ளத்தான் விட்டு போன உறவை தானே வழியை தேடிக்கொண்டு போனாள். அரவிந்த் அப்படிதான் உரிமையாக நேசமாக அன்புடன் தன் கணவன் பெயரை சொல்லி அவள் அழைப்பது வழக்கம். இந்த மாதிரி இருக்கும் சமயங்களில் பெண்களுக்கு சில ஆசைகள் ஏற்படும். இன்னும் என்ன ஆசைகள் சொல்லு, முடிந்தவரை தீர்த்து வைக்கிறேன். அம்மா அப்பா இருவரையும் போய் பார்த்து அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டு அவங்களை அந்த சின்ன ஓட்டு வீட்டிலிருந்து இங்கே கொண்டு வந்து வச்சுக்க ஆசைப்படுறேன். ஒரு சமயம் அவங்க மறுப்பாங்க. எதுக்கும் இதை பற்றி தீர யோசிக்க செய், அவசரப்படாதே. அவள் தினமும் அதை பற்றியே பேசி வற்புறுத்தி கொண்டிருந்தாள். ஒரு நாள் மாலை அவன் வீட்டிற்கு வந்தபோது அவளை காரில் அழைத்து கொண்டு திருவல்லிக்கேணியில் அவள் பெற்றோர்கள் வசித்த வீட்டிற்கு அழைத்து சென்றான்.
மகளை உள்ளே அனுமதித்த ஞானம் அவனை உக்கிரமாக உறுத்து பார்த்தாள். கர்ப்பிணி பெண் வந்திருக்கே, தப்பு செய்தாலும் பெத்த மனசு உன்னை ஏற்றுக்க முடியும், பெத்த மக உன்னை ஏற்றுக்க முடியும். அவனை உள்ளே வர சொல்லாதே கண்டிப்பாய் பேசினாள். தாயும் மகளும் அழுது புலம்பி ஒன்று சேர்ந்த பின்னர் தந்தையின் காலில் விழுந்து மன்னிப்பு பெற்றுக்கொண்டு தாய் அளித்த வெற்றிலை பாக்கு குங்குமத்துடன் அவள் வெளியே வரும் வரை வாசலில் காரில் அவளுக்காக பொறுமையாக காத்திருந்தான் அரவிந்தன். பிரசவத்திற்கு ஆஸ்பத்திரியில் நான் அனுமதிக்கப்பட்டால் அம்மா வந்து கவனிச்சு கொண்டு குழந்தையை 3 மாத வளர்ச்சி அடையும் வரை பிறந்த வீட்டில் வச்சு காப்பாற்றுவதாக வாக்களிச்சிருக்காங்க. 2 நாளைக்கு ஒரு தடவையாவது நான் சாயங்கால வேளையில் வந்து அம்மா தயாரிக்கும் உணவை சாப்பிட்டு விட்டு போகணுமாம். அரவிந்தன் முகம் இறுகி போனான். உன் பெற்றோர்களுக்கு இப்போது பெண் மேல் கோபம் இல்லை. அவளை மீண்டும் வீட்டுக்குள் சேர்த்து கொள்ள சம்மதிக்கிறாங்க. ஆனால் மாப்பிள்ளை தான் பொல்லாதவன். அதனால் அவனை வாசலுடன் நிறுத்தி கொள்கிறார்கள் இல்லையா? கொஞ்சம் மனத்தாங்களுடன் கேட்டான். அவளது நிலையில் வேறொரு பெண் இருந்திருந்தால் என்ன சொல்லியிருப்பாள்? உங்களை மதிக்காத வீட்டில் எனக்கு மட்டும் என்ன உபச்சாரம் உறவு வச்சிருக்கு, வாங்க போகலாம் என்று கூறி பின்னர் தொடர்ந்து அங்கு போக மறுத்திருப்பாள். ஞானத்திற்கு தெரியும். தன் கைபொம்மையாக சொன்னதை கேட்டுக்கொண்டு அடிமையிலும் அடிமையாக இருந்த மகளுக்கு காதல் கல்யாணம் செய்து கொள்ள துணிவு வந்தது அவனால்தான். அவன் கூடவே வீட்டிற்குள் நுழைந்தால் அவளால் தன் மகளை இஷ்டப்படி ஆட்டி வைக்க இயலாது. அவளால் சில நன்மைகளை அடைய முடியாது. பெற்றோரை தேடிக்கொண்டு உறவை புதுப்பித்து கொள்ள வலிய துர்கா போன சமயம் அவளது பெற்றோர்கள் மிகவும் கஷ்ட நிலையில் இருந்தனர். அப்பா ஒரு முறை மாரடைப்பு வந்து செத்து பிழைத்து வீடு வந்திருந்தார். ஜெர்மனிக்கு மேல் பயிற்சிக்காக போன இன்ஜினியர் அண்ணன் அங்கேயே ஒரு பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டு தங்கிவிட்டான். அவனது காதல் திருமணத்தை பற்றி வாயை திறக்காத பெற்றோர்கள் இருந்த போதிலும் அவன் இனி தாய் நாட்டுக்கு வருவான், வயது காலத்தில் தங்களை வைத்து காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கை அடியோடு அழிந்து போய் விட்டிருந்தது. மூத்த மகளின் புக்ககம் பம்பாயில் இருந்தது. அவள் கணவன் வீட்டுக்கு மூத்த பிள்ளை. தாயும் தந்தையும் தவிர மாதுங்காவில் அவர்கள் வசித்த ஒரு அறை குடியிருப்பில் தங்கை தம்பி என்று புடை சூழ்ந்திருந்த பெரியதொரு குடும்பம். அவன் ஒருவன் சம்பாத்தியத்தில் உட்கார்ந்து தின்றது உறவினர் கூட்டம். பெண்ணை கொடுத்த இடத்தில் போய் ஒரு மணி நேரம் கூட தங்க முடியாத துர்பாக்கிய நிலை. அப்பாவுக்கு மருந்து வாங்க காசு இல்லை என்று அம்மா வெகு நாசுக்காக பெண்ணுக்கு கடிதம் போட்டும் அங்கிருந்து உதவியாக காசு பெற முடியாத நெருக்கடியான நிலைமை. ஏமாந்தவள் துர்கா ஒருத்திதான் என்ற ஞானம் நன்கு அறிவாள். வயதான காலத்தில் தங்களது உதவிக்கு சேர்த்து வைத்திருந்த ஒரு இன்சூரன்ஸ் அவள் என்று எண்ணி இருந்தாள். ஜெர்மனிக்கு மேற்பயிற்சிக்கு போன பிள்ளை சங்கரன் பணம் அனுப்பாத குறையை கடைசி மகளின் சம்பாத்தியத்தால் நிவர்த்தி செய்து கொள்ளலாம் என்று அந்த நினைப்பிலேயே வாழ்ந்தாள் ஞானம். துர்காவின் தந்தை பள்ளிக்கூட ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர். பிள்ளையை படிக்க வைத்து மூத்த மகளை கட்டி கொடுத்து கடைசி பெண்ணுக்கு கல்வி அளித்து ஆசிரியராக ஒரு பள்ளியில் வேலை வாங்கி தந்ததுடன் மனிதர் கை சலித்து விட்டார். அவர்கள் வசித்த அந்த ஒரு வீடு கூட வாடகை வீடுதான். ஆரம்பத்தில் 20 ரூபாய் வாடகை தந்து குடியிருந்தனர். வீட்டுக்காரன் அதற்கு இப்போது 300 ரூபாய்கள் வாடகையாக வசூலித்து கொண்டிருந்தான். கல்யாணமாகாத மூன்றாவது மகள் நகரத்து பிரபல பள்ளிக்கூடம் ஒன்றில் ஆங்கில ஆசிரியராக பணிபுரிந்து வந்தாள். 3 வருஷம் தொடர்ந்து வேலை செய்து வேலை நிச்சயமான பின்னர் அவள் கொண்டு வந்த சம்பளம் அவர்களுக்கு போதியதாக இருந்தது. மகனும் கைவிட்டு விட்டான். மூத்த மகளிடம் எதுவும் எதிர்பார்க்க முடியாது. அதனால் துர்காவை தன் கைப்பிடியில் இருந்து போக அனுமதிக்கக்கூடாது. கடைசி மூச்சு வரை அவளை தம்முடனே வைத்து கொள்ள வேண்டும். அவள்தான் அவர்களை காப்பாற்றி கரையேற்றப் போகிறவள் என்று தீவிரமாக நம்பிய ஞானம் கண்களில் எண்ணெய் ஊற்றிக்கொண்டு மகளை ரொம்ப கவனித்து கொண்டிருந்தாள். அப்படியும் அவள் அவர்களை மீறிக்கொண்டு காதல் வசப்பட்டு அவர்கள் அனுமதி கொடுக்க மறுத்தும் பாராட்டாது டாக்டர் அரவிந்தனை பதிவு திருமணம் செய்து கொண்டாள். பின்னர் ஒரு கோவிலில் தாலி கட்டி கொண்டு வீட்டை விட்டு வெளியேறினாள். கணவனுடன் வெறியோடு குடித்தனம் செய்ய தொடங்கிய போது அம்மா அவர்களுக்கு கொடுத்த சாபம் அதை இப்பொழுது நினைத்தாலும் குலை நடுங்குகிறது. பின்னர் தானே வெளியே போய் அம்மாவின் வலையில் விழுந்த துர்கா குழந்தையை பெறும் முன் அப்பா அடுத்தபடியாக மாரடைப்பால் மரணமடைந்து போனார். மாப்பிள்ளை அரவிந்தன் வந்த வேளை மாமனாருக்கு மரணம் சம்பவித்தது என்று சதா அடிக்கடி தன் மகளிடம் சாடி கொண்டிருந்தாள். தந்தை இறந்துவிட்ட செய்தியை கேட்டு மகன் ஓடி வந்து விடவில்லை. இறுதி காரியங்களுக்கு ஒரு தொகையை திராப்டாக தாய் பெயருக்கு அனுப்பிவிட்டு அத்துடன் ஒரு கடிதம் எழுதி தன் துயரத்தை தலை மூழ்கிவிட்டு தன் வெளிநாட்டு மனைவியுடன் வெளிநாட்டில் வசதியாக வாழ்ந்து கொண்டிருந்தான். பம்பாயில் பெரிய குடும்பத்தில் திணறிக் கொண்டிருந்த அக்காவுக்கும் விடிவு காலம் வந்துவிட்டது. கனடாவிலே ஒரு பெரிய வேலை கிடைக்க அவள் கணவன் முதலில் புறப்பட்டு போய் பின்னர் மனைவி குழந்தைகளை அழைத்து கொண்டு விட்டான். ஒரே வருஷத்தில் அவளது சகோதரியின் வாழ்க்கையில் வசதியான ஒரு திருப்பம் ஏற்பட்டுவிட்டது. அப்போது கூட அவள் தாயாருக்கு எந்த விதமான உதவியும் செய்யவில்லை. தந்தை இறந்ததை பற்றி துக்கம் தெரிவித்து கடிதம் எழுதியிருந்தாள். துர்காவிற்கு சுபாவத்தில் கொஞ்சம் இலகிய மனது, கண் மூடித்தனமான பாசம் தாய் மீது. ஆஸ்பத்திரியில் குழந்தை பிறந்த பின்னர் அவள் தன் வீட்டுக்கு வராது அம்மாவுடன் கூட துணையாக இருக்க விரும்புவதாக குழந்தையுடன் தாய் வீட்டுக்கு போனவள்தான். அப்போது ஏற்பட்ட விரிசல் பெரும் பிளவாகி அவளை அரவிந்தனிடமிருந்து நிரந்தரமாக பிரித்துவிட்டது. சில ஆண்டுகளுக்கு பின்னர் அவள் தாய் தன் மூத்த மகள் கனடாவுக்கு வந்து தன்னுடன் இருக்க அழைக்கிறாள் என்று பெருமையுடன் பேசிக்கொண்டு அங்கே சமையல்காரியாக உழைத்து போட போனவள் காய்ச்சல் வந்து அங்கேயே இறந்து போனாள்.
கடந்த கால சிந்தனைகளில் நின்று திடுக்கிட்டு விழித்து கொண்டாள் துர்கா. பகல் மணி 2:30 தாண்டிவிட்டது. அழுது ஓய்ந்து நடந்ததெல்லாம் நினைத்து கொண்டு பித்தம் பிடித்தவள் போல் முன்னறையிலே இன்னமும் உட்கார்ந்திருந்தாள். பரத் அறையில் திரைசீலையை இழுக்கும் சப்தமோ புத்தக ஏடுகளை புரட்டும் ஓசையோ சில சமயம் அவள் தனக்குள்ளே லேசாக ஆங்கில பாடல்களை பாடிக்கொண்டு கையை சொடுக்கியபடி நடையில் நடந்து பின்பக்கம் போகும்போது எழுந்த காலடி ஓசையோ போதும், அந்த வீட்டில் அவன் எங்கு நிறைந்து நின்றது போன்றதொரு நினைப்பு மன தூய்மை கொடுத்தது. ஆனால் இப்போது ஜன்னல்கள் இறுக்கமாக மூடிவிருக்க ஒரு அழுத்தமான அமைதி அவளது மண்டையை இறுக்குவது போன்ற பயங்கரமாக தென்பட்டது. தன்னந்தனியே ஒவ்வொரு இரவும் தோட்டத்து மரத்து இலைகள் அசைந்தால் கூட மிரண்டு கொண்டு இவள் படுக்கையில் உறக்கமின்றி கிடக்க வேண்டும். ஒரு நாள் அல்ல, 2 நாள் அல்ல, 3 ஆண்டுகள். அப்பப்பா! உடலை சிலிர்த்து கொண்டு எழுந்தாள். அவளுக்கு பசி இருக்கவில்லை. சாப்பாட்டு அறையிலிருந்து ஃப்ரிட்ஜை திறந்து ஸ்டீல் சொம்பில் வைத்திருந்த குளிர்ந்த நீரை எடுத்து கொஞ்சம் குடித்தாள். பாத்திரத்தை வைத்து ஃப்ரிட்ஜை மூடிய போது கவனித்தாள், மறுபடியும் ஃப்ரிட்ஜில் ஒரு பக்கம் இருந்து நீர் போக ஆரம்பித்து விட்டிருந்தது. அதை சரிபார்க்க தெரிந்தவரை கூப்பிட்டு முதலில் அதை ஒழுங்குபடுத்த வேண்டும். மண்டை பிளக்கும் இந்த வெயில் காலத்தில் அது இல்லாமல் அவளால் வாழ இயலாது. வீட்டை வாங்கிய போது அவள் கணவன் வாங்கி வைத்த ஃப்ரிட்ஜு அதை சரிபார்த்து வைத்து கொண்டு வாழவே அவளுக்கு பொருளாதாரம் தரவில்லை. தொடர்ந்து இன்னும் சில நினைவுகள் சங்கிலி போல வரவே அவள் கவலையுடன் சாப்பாட்டறை மேஜையை பிடித்து கொண்டிருந்தாள். கிணற்று தண்ணீரை மின்விசை மோட்டாரினால் மேலிருந்து பெரிய தொட்டியில் ஏற்றி உபயோகித்து கொண்டிருந்தாள். அந்த தண்ணீர் தொட்டியில் ஒரு பக்கம் பெரியதொரு விரிசல் கண்டுவிட்டிருந்தது. தண்ணீர் அதன் வழியே கசிந்து வீணாகி கொண்டிருந்ததை பார்த்து கவலையில் மூழ்கி போனாள். அதை சரிப்படுத்த ஒரு கொத்தனாரை தேடி பிடித்தாக வேண்டும். குளியலறை வெண்டிலேட்டர் கண்ணாடி உடைந்து விட்டிருந்தது. அதை மாற்ற ஏற்பாடு செய்ய வேண்டும். பள்ளிக்கூட விடுமுறை நாட்களை தவிர மற்ற நாட்களில் இவைகளை கவனிக்க அவளுக்கு பொழுது ஏது? ஆண் பிள்ளை என்று தன்னந்தனியே ஒரு பெண் வாழ நேர்ந்தால் சின்ன சின்னதாக இருந்தாலும் இது மாதிரியான தொல்லைகள் அசுர வடிவெடுத்து அச்சுறுத்துகின்றனவே. சமையலறைக்குள் புகுந்து விட்டு போன மீதி காரியங்களை கவனித்தாள். லகான் இல்லாத குதிரையாக பல வழியிலும் ஓடிய சிந்தனையை அடக்க ஏதாவது வேலை செய்து கொண்டிருந்தால் தேவலை போல் மனம் ஆதங்கப்பட்டது. கொஞ்ச நேர வேலை என்றாலும் அவளுக்கு மனச்சோர்வினால் உடலில் அயற்சி ஏற்பட்டுவிட்டது. முகத்தில் வியர்வையை வழிந்து குளியலறையில் குழாயை துடைத்து கொண்டு கூந்தலை வாரி ஒழுங்கு செய்து கொண்டு வந்தாள். ஆனால் பரத்தின் நினைவு நெஞ்சை வருடியதை உதற முடியவில்லை. பம்பாய் வாசம் பணத்துக்கு நாசம் என்பார்கள். வாசல் படியை விட்டு கீழே இறங்கினால் போதும், 100 ரூபாய் நோட்டு சில்லறையானதும் மாயமாகிவிடும். அவன் கையில் செலவுக்கு அதிக பணம் ஏதும் கிடையாதே.
சிநேகிதனுடன் அவன் இந்நேரம் கடை தெருவில் சுற்றி கொண்டிருப்பானோ? யாரோ புண்ணியவான் தயவில் படிக்கப் போகிறான். கண்டபடி செலவழிக்க கை செலவுக்கு வேறு அந்த புண்ணியவான் பணம் தருவாரா என்ன? அவளால் 20 ரூபாய்க்கு மேல் அவனிடம் ஏதும் கொடுக்க இயலவில்லை. அம்மா போன பின்பு அவளது சம்பளம் ஒன்றையே நம்பிக்கொண்டு அந்த பெரிய வீட்டையும் படிக்கும் பிள்ளையையும் வைத்து சமாளிக்க அவளால் முடியவில்லை. நல்ல வேளை பரத் நன்றாக படித்தான். உபகார சம்பளம் கிடைத்தது. கல்விக்குண்டான செலவை அவனே தானே தனித்து கவனித்து கொண்டான். எப்போதாவது அவள் செலவுக்கு 10ஓ 20ஓ கொடுத்து உதவினாள். சும்மா சொல்லக்கூடாது, பரத் ரொம்ப நல்ல பிள்ளை. அவன் வயது ஒத்த அந்த குடியிருப்பு பகுதியில் உள்ள பையன்கள் சிலர் பெற்றவர்களுக்கு கொடுக்கும் தொல்லைகள் ஏராளம். சிகரெட் குடிக்கும் பழக்கம் கூட பரத்திடம் கிடையாது. வீட்டில் தங்கியிருக்கும் நாட்களில் அவன் அருகில் இருக்கும் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போய் வருவது வழக்கம். பாட்டியோ அவளோ கோவிலுக்கு போக வேண்டும், பிரார்த்தனைகளை மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும் என்று அவனிடம் சொன்னதே இல்லை. பக்தி பழக்கங்கள் அவனுக்கு இயற்கையாக தானாக வந்திருந்தன. திங்கட்கிழமைகளில் தலைமுழுகிவிட்டு பட்டையாக திருநீர் அணிந்து கொண்டு மருந்தீஸ்வரரை வணங்கிவிட்டு வருவான். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வழிபடுவான். ஆங்கில பாடல்களை முணுமுணுப்பது போல் சில சமயங்கள் வீட்டில் நடமாடும்போது அவனை அறியாது அபிராமி அந்தாதியை பாடுவான். இந்த வழக்கம் கூட அவனுக்கு பிறவியிலேயே பாரம்பரியமாக வந்த குணம்தான். அறுவை சிகிச்சை நிபுணராகிவிட்ட போதிலும் அவள் கணவன் அரவிந்தனுக்கு கடவுள் பக்தி அதிகம். குடும்பத் தலைவி என்று ஸ்நானம் வகித்த அவளிடம் கூட அத்தனை பக்தியை காண முடியாது. காலையில் எழுந்ததும் அவசரமாக குளியலை முடித்துக்கொண்டு பள்ளிக்கூடத்து வேலைக்கு போய் வந்த அவள் விடுமுறை நாட்களில்தான் பூஜை அறையை எட்டி பார்ப்பாள். ஆனால் அவனோ விடியற்காலையிலே எழுந்து குளித்து மாற்றுடை அணிந்து கொண்டு தேவாரத்திலிருந்து ஏதாவது ஒரு பாடலை பூஜை அறையில் உள்ள தெய்வ படங்கள் முன் முணுமுணுத்துவிட்டு ஊதுபத்தியை கொளுத்தி வைத்துவிட்டு தான் காப்பி சாப்பிடுவான். பிள்ளையும் அந்த வரையில் அப்பனை போலவே தான் நடந்து கொண்டான். பாட்டி ஞானத்திற்கு அதனை காண எரிச்சலாகத்தான் இருந்தது. இவனுக்கு என்னத்துக்கு காலேஜ் படிப்பு, ஏதாவது ஒரு கோயிலில் பூசாரியாக இருக்கதான் லாயக்கு ஞானம் சொல்வது வழக்கம். பாட்டி, பூசாரி வேலை ஒன்றும் அப்படி கேவலம் அல்ல. பெரிய கோடீஸ்வரன் கூட கோவிலுக்குள் வந்ததும் பூசாரி கொடுக்கும் பிரசாதத்தை வாங்க கையை தாழ்த்தி கொண்டு தலை குனிந்து நிற்க வேண்டியிருக்கும் தெரியுமா? பணம், பங்களா, கார் இதுகளை வச்சு இன்னொரு தொழிலாளியின் அந்தஸ்தை எடை போடுவது முட்டாள்தனம். தெருவை கூட்டும் தொழிலாளியிடம் கூட சரஸ்வதி அன்னையின் கடாட்சம் இருப்பதாக பாரதியார் கூறியிருக்கிறார். போதும், வாயை மூடு.
வயதாகியும் விவேகமில்லாமல் பேச வேண்டாம். உன் மகன் குணத்திற்கு அப்படியே அப்பனை கொண்டு வந்திருக்கிறான். அந்த கடன்காரனுக்கு என்னை கண்டால் ஆகாது. பிள்ளைக்கும் அப்படியே என்னை கண்டால் ஆவதில்லை. நானும் மானம் கெட்டு போய் உங்களோடு இன்னும் வாழறேனே அடிக்கடி ஞானம் புலம்புவாள். தாயையும் தம் மகனையும் சமாதானப்படுத்துவதற்குள் துர்காவிற்கு போதும் என்று ஆகிவிடும். அந்த வீட்டின் பொருளாதார நிலைமை சரிந்து கொண்டு போயிற்று. வீடு வாங்கி பல ஆண்டுகள் ஆகிவிட்டதனால் சாயம் இழந்து காணப்பட்டது. இங்கும் இங்கும் சிறு வெடிப்புகள் தெரிந்தன. ஜன்னல் கிரில்களில் ஒரு துரு ஏறி கொண்டிருந்தது. சாயமடித்து வீட்டை ஒழுங்கு செய்ய பணம் தேவைப்பட்டது. மாத செலவுகளை சமாளிக்க இயலாத கராஜையும் அதை ஒட்டிய சிறு அறையையும் கொஞ்சம் செலவில் சரிப்படுத்தி ஒரு வயதான தம்பதியருக்கு வாடகைக்கு விட்டிருந்தாள். அந்த வாடகை, வீட்டு வரி, தண்ணீர் வரி, மின் விசை செலவு இத்தியாதிகளை கவனிக்க உதவியது. அவளது சம்பளம் அவர்கள் மூவர் சாப்பிட்டு கடன் இல்லாது ஏதோ வாழ்ந்தோம் என்று ஒரு நிலையை சமாளிக்கத்தான் உதவியது. அம்மா போன பின்பு அவளால் வங்கியில் மாதம் 20ஓ 50ஓ சேமிக்க முடிந்தது. ஆனால் அந்த சேமிப்பு ஏமாத்திரம். ஒரு திடீர் செலவு வந்துவிட்டால் மழை பொழிந்துதான் பயிர்கள் செழிக்க முடியுமே தவிர பனி பெய்து பயிர்கள் வாழ முடியாது. பெருமூச்சுடன் அவள் தன் படுக்கை அறைக்குள் வந்தாள். தலைமாட்டில் அவள் எப்பொழுதும் ஒரு டைரியை வைத்து கொண்டு தூங்குவது வழக்கம். அந்த டைரி அவள் கணவன் அவளுக்கு கொடுத்தது. 20 வருஷத்துக்கு முந்தைய டைரி. அதில் அவன் அப்பொழுது எழுதி வைத்த இரண்டொரு குறிப்புகளை படுக்கும் முன் மீண்டும் திறந்து பார்த்து படித்துவிட்டு ஒரு கணம் அந்த நாட்களுக்குள் மனதை வளைய விட்டு பின்னர்தான் தூங்கப் போவது வழக்கம். அதைவிட மிக முக்கியமானது அவள் அம்மாவுக்கோ பிள்ளைக்கோ தெரியாதது. அந்த டைரிக்குள் வைத்து கொண்டிருந்த அவளது திருமண புகைப்படம். அதை தினமும் ஒரு தடவை பார்த்துவிட்டு தனது பேரிழப்பை எண்ணி பெருமூச்சிருந்துதான் உறங்கப் போவாள். அந்த படம் காலத்தால் பழுப்படைந்து உருவம் கூட சரியாக தெரியாது மங்கிவிட்டிருந்தது. ஆனால் அவள் மனதில் ஒட்டி கொண்டிருந்த அவனது உருவம் மங்கவில்லை. அந்த அரும்பு மீசை, குறும்பு பார்வை, கேலி பேச்சு எல்லாம் நினைத்த மாத்திரத்தில் நினைவில் விரிந்து நின்றன. தலையணியை நகர்த்தி அந்த டைரியை எடுத்தாள். கழுத்தை நிறைத்த பூமாலையுடன் முகத்தை நிறைத்த மகிழ்ச்சியுடன் தெரிந்த அந்த தம்பதியரை அவள் தன் கண்ணாடியை துடைத்து கொண்டு உற்று பார்த்தாள். கண்கள் ஈரமாகி போயின. மோகனமாக சிரித்த அரவிந்தனை பார்த்தாள். நெஞ்சை என்னவோ அமுக்கியது. அரவிந்த், உங்கள் குழந்தை என்னை தனியாக விட்டுட்டு படிக்க வெளிநாட்டுக்கு போயிருக்கான். அவன் இப்போ எப்படி வளர்ந்திருக்கான் தெரியுமா? தன்னுள்ளே பேசிக்கொண்டு விம்மியபடி கட்டிலின் மீது உட்கார்ந்து விட்டாள்.